வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் நிலவரம் பாருங்கள். இன்றைக்கி காலையில் இருபத்தி ஏழு, இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி காலையில் ரெண்டு மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது வந்து நாலு மணி நிலவரம். நாலு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் கொடுக்குற ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஸ்லாட் ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே விடிய காலையில் நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முப்பத்தாறு டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. மொத்தம் டோட்டலாக முப்பதாயிரம் டிக்கெட் கொடுப்பாங்க. அதில் முதல் நாள் டிக்கெட் பதினஞ்சாயிரம், அடுத்த நாள் டிக்கெட் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. அது முதல் நாள் கொடுக்குற பதினஞ்சாயிரம் டிக்கெட்டு முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் கொடுக்குற டிக்கெட்லேயும் ஆறாயிரம் டிக்கெட் தான் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே லீவுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது இது நாலு மணி நிலவரம். அது இப்போ இது அஞ்சரை மணிக்கு எடுத்தது. அதில் பாருங்கள், இருபத்தி எட்டாந்தேதி டிக்கெட்டு முடிஞ்சிருச்சு. எல்லாமே ஜீரோன்னு காட்டுது பாருங்கள். டோட்டலாகவே முடிஞ்சிருச்சு. ஆறாயிரம் டிக்கெட்டும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளார மொத்தமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் அங்கே திருப்பதியில் இருக்குது. இரவு பதினோரு மணிக்கே போய் க்யூ லைனில் நின்றுறாங்க. மூணு இடத்துலையுமே பூதேவி காம்ப்ளெக்ஸு, ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், கோவிந்தராஜ சுவாமி சவுல்ட்ரி, இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே போய் மக்கள் நின்றுறாங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சு இப்போ பாருங்கள் அஞ்சரை மணிக்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கி சாயந்தரத்துக்கும் டிக்கெட் இல்லை. நாளை காலையில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அதுலேயும் அவைலபிள் இல்லை. மேலே திருப்பதியில் ஆன்லைனில் நீங்கள் ரூமை புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி கிடைக்காம போயிருந்ததுன்னா டேரெக்டாக போய் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பற்றி நான் சிம்பிளாக கொஞ்சம் பார்க்கலாம். அதில் அங்கே சிஆர்ஓ ஆஃபீஸ்ன்னு சொல்கிற சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் டேரெக்டாக போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸை கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரெண்டு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் க்யூவில் நின்று அங்கேயே வெயிட் பண்ணி அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் க்யூவில் நின்று ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி க்யூவில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளில வந்துடலாம். உங்களுடைய ஃபோனுக்கு எப்போ அலர்ட் ஆகுதோ அப்போ உங்கள் மெசேஜ் வரும். அது தவிர வெளியில் ஸ்கேனர் மிஷின் வச்சுருக்காங்க. பெரிய டிஸ்பிளேயில் அந்த ரிஜிஸ்டர் சீரியல் நம்பர் ஓடிட்டுருக்கும். உங்கள் கையில் ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் கிடைக்காதவங்க இந்த மாதிரி வாய்ப்புகளை யூஸ் பண்ணிங்க. இந்த கவுண்டர் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்கும் திறந்துருக்கும். அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் தான் அங்கே ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதுக்கப்புறம் ரூம் கிடைக்கிறதுக்கு தான் டைம் ஆகுமே தவிர ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். இரவு எட்டு மணிக்கு கவுண்டர் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்குள்ளார லைனுக்கு போயிட்டீங்கன்னா ரூம் கிடைக்கும். எட்டு மணி கவுண்டருக்கு எட்டு மணிக்கே நீங்கள் போய் நின்னீங்கன்னா கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இருக்கிறவங்க எல்லாரையும் வெளில அனுப்பிச்சிடுவாங்க. திரும்ப விடிய காலையில் நாலு மணின்னு சொல்லுவாங்க. அஞ்சு மணி தான் கவுண்டர் திறப்பாங்க. இதில் வந்து ஐம்பது ரூபா ரூமு, நூறுரூவா, ஆயிரரூவான்னு போட்டிருப்பாங்க. இல்லை விடிய காலையில் போனீங்கன்னா ஆயிரம் ரூம் கிடைக்கும். மற்றபடி ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் ரூம் தான் கிடைக்கும். எது அலாட் ஆகுதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதுமாதிரி நீங்கள் குரூப்பாக ரெண்டு மூணு ரூம் சேர்ந்த மாதிரி எடுக்கணும்னா இதில் கிடைக்காது. எங்கே அலாட் ஆகுதோ அங்கே தான். ஒரே இடத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எந்த இடத்துல காலி ஆகுதோ அப்படி தான் அலாட் ஆகும். ரூம் ரூமு ஆன்லைனில் எடுக்காதவங்க இதை ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்.